இரும்புலக்கை
லைவ் அப்படியே இருக்கும்.
தாக்கி விட வளாரே அரிசி தவிடு முதல் தனியா எடுக்க.
லைவ் பேசுறவங்க அப்படியே உட்காந்துருக்காங்க.
ஏறா போடா. அப்படியே ஏறா. லைவ் லைவ் லைவ்டா.
அம்மா,
அரியே.
இப்படியா நெல் குத்துவாங்க அண்ணா?
இந்த மாதிரி குத்துவாங்க.
இப்படியா நெல் குத்துவாங்க?
யூடியூப் லைவ் என்ன?
இந்த வெப்பத்துறை எல்லாம் கேட்டுங்க. செக்கு வச்சிருக்க செக்கு இங்க கலக்கா எள்ளு இதான் செக்காடிங்க.
ஆமா, ஆட்டுறவங்க ஆட்டி போவான்.
ஆமா, இந்த செக்கு இன்னைக்கு தான் இங்க இருக்கும். போயிது வடிஞ்சா செங்கல்பட்டு புக்கத்தூருக்கு போகுது, மதுரை அந்த உத்தரமேரூர் கிட்ட போகுது. ஆகையால யாரும் ஆட்டு வந்தா அந்த ஆட்டு எண்ணெய் எடுத்துங்கோ.
ஆ,
எப்படி எப்படி நெல்லு குத்துது?
அப்பா அப்பா ஐயோ அப்பா.
எப்படி குத்துது? எப்படி எப்படி? இது ஒரு வீட்டுக்கு போனா இது மாதிரி செஞ்சு ஒத்துப்பாங்களா? இது மாதிரி செஞ்சு ஒத்துப்பாங்களா?
ஒரு வீட்டுல வா போறோம் கத்துக்கு தள்ள வேலை இதெல்லாம்.
இது பாரு, கங்கா மாதிரியா?
வீட்டுல செய்யற மாதிரி அடுத்த வீட்டுல செய்யா.
இவ கழுத்துல கத்த தக்கு தக்கு தக்குன்னு மின்னுதெல்லாம் யார் கஷ்டம்? கழுத்து கழுத்து. இதுல ஏறுது.
எங்க அப்பா எனக்கு ஆசை மகள் அன்பு மகள் என்று எனக்கு வாங்கி கொடுத்தானே தாயி.
ஓயோ, அப்பா ஆசை மகள் மகள். இந்த காலம் பொல்லாத காலம், இது பொல்லாத காலமா?
ஆமா,
இந்த பாரு,
என் தந்தை எனக்கு வாங்கி கொடுத்த ஒரே பொருளம்மா இதெல்லாம்.
உங்க அப்பா உனக்கு வாங்கி கொடுத்தாரா?
ஆமா
ஏய், உங்க அப்பனுக்கு நான் போட்ட முன்னாடி, நீ போட்ட முன்னாடி, நான் போட்டேன்டி, நீ போட்ட முன்னாடி.
சிவ சிவா.
கைட்டு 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 கைட்டு. ஏய்,
பள்ளிக்கூடம் போவோம், யாருன்னா கூடிக்கினாங்கன்னா பண்றது? சின்ன பொண்ணாங்கிறதுக்கு யாருன்னா திருடி போட்டாங்கன்னா, இந்த சின்ன பொண்ணு நகை தேவையா உனக்கு?
ஐயோ, இது கழிச்சு வைப்பேன்.
ஐயா, நீ கம்மி இல்லையா? நகை வைக்கிற வேலைக்கு இந்த மாட்டி சுத்திங்க தெரு மேல.
வா, இங்க வா, இங்க வா, வாடா.
மறையிறி மன வச்சு எப்படியா?
செயின் ஆட்டே போடாதண்ணா.
அம்மா அப்பா
ஏய்,
எங்க போடுற?
ஏய், திரும்பி
அம்மா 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 கை வலிக்குதா? அப்பா அப்பா.
புட்றா புட்றா புட்றா.
பஸ்ஸா பக்கத்துல கை வைட்டு
அம்மா அம்மா
ஏய், எதுவுமே அரங்க மொத்தம்.
அம்மா எனக்கு தாயார் இருந்து எவருக்கு இந்த கதி நேர்ந்திடுமோ?
என்ன அம்மாவை திட்டாங்க சொல்ற பத்தியாவா? அப்ப நம்ம இல்ல அவளுக்கு தாயா இருந்தா
எனக்கு மாதா இருந்திருந்தா
அப்ப நான் யாரு? நீ ஏய், அப்ப நான் யாரு?
எனக்கு இந்த மோசம் நேரமோ? ஆமா நேரமோ? என் பெற்ற தாயே, என்னை பெற்ற தாய் இருந்தா எனக்கு இந்த பதி நேர்ந்திடும் அம்மா.
பாருமா, கண்ணு கண்ணா எவ்வளவு அருமையா குழந்தைக்கு வேலை சொல்லி கொடுத்து வேலை வேலையை சோறு ஆக்கி போட்டா. என்னை பெற்ற தாய் இருந்தா இந்த கேள்வி நேரம் பண்ற. அப்ப என்ன சொல்றா பத்தியாவா? என்னை மாத்தம் தாய் சொல்றாரு. எங்க ஊதி அடிக்கிற பாய்ங்க சொல்றாரு. தேடி நல்ல நல்ல கதி கண்ணாலே வா, நல்ல கதி நல்ல கதி.
அம்மா
ஏய் வாங்க.
சும்மா
ஒரே ஒரு வேலை செய்யாம எங்க சோறு ஆக்கி போடுறது இவளுக்கு? சோறு எங்க வரும் கேட்க நானு, எங்க வர சோறு கேட்க நானு.
வரோம்.
இந்த பாரு,
கொஞ்சமான வேலை விற்குதா?
ஏதோ குத்த தெரியாம குத்திட்டேன். உனக்கு தெரியுமா?
தெரியாதம்மா.
நான் சொல்லி காட்டுறேன்.
காலைல கொடுப்பாங்க மாங்காய் பத்தா. நான் சமவாரமா மாங்காய் பார்த்தா ஐயா நான் கேட்கணும் சொல்லிக் கொடுக்கல செய்யணாவா?
ஐயா, நான் பாவி பிறருடைய வேலை செய்தது கிடையாது. என்னை பெற்ற தாய் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்து.
அப்ப நாங்க மட்டும் கத்துக்கிற பிறந்து வர மாட்டேன் கத்துக்கல.
ஏய் இந்த பாரு, நான் படிச்சு காட்டுவேன். இவன் சரியா செய்ய போயிட்டேன்னா இந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஆளை சமாளிக்க முடியல. ஐயோ இன்னாடி அம்மா உங்க அம்மா வீட்டுல வண்டி முட்டை வந்து குத்துட்டீங்க.
ஏமா நீ
ஐயோ நல்லா கூட பிறந்த நல்லா பாப்பி அம்மனியா, நல்லா பாப்பி. ஏ போற முக்கியா போ போது வரைக்கும். இந்த பாரு, நான் பொண்ணுக்கு சொல்லி கொடுக்குறேன்.
எனக்கு சொல்லிக் கொடு, நீ சொல்லிக் கொடு, நான் சொல்லி தர்றேன்.
அந்த என் சக்கத்துக்கு காட்டு நீ.
தலையெழுத்த போது ஏமா இதோ காலை அகல வைக்காத, நிறைய புல்லு பூசி மேய்திங்க.
இது என்னது மாதிரியா?
இது படைக்கிறது.
படுக்கிறது,
ஆமா, அது பாரு. இது நோம்புறது. இது பாரு.
நோம்புறது, தாத்துறது,
இது தாத்துறது. இது பாரு. இது வந்து குழைக்கிறது.
குழைக்கிறது, குழைக்கிறது.
இது குழைக்கிறது.
ஆ ஆ ஏமோ ஆ
நான் சொல்லி கொடுப்பேன். யாரு? நான் சொல்லி கொடுப்பேன்டா. நான் சொல்லி கொடுத்து நான் சரியா செய்யப்பட்டேன்னா ஊர்ல இருக்கிற என் சக்கத்தை என்ன சொல்ல சொல்ல பார்க்கலாம்.
ஆ ஆமா, கால் மூடி புல்லு பூசி இருந்தா.
இந்த சக்கால் தள்ள ஊர்ல இருக்கிற என் சக்கத்தை எனக்கு அப்படியே பொறிக்க முடியாளுங்க போரு.
ஏமோ எனக்கு சந்தேகம், கும்மிடி ரயில் இது ரைஸ் மேட்ச் செஞ்சேன்னா நீ
என்ன? நான் ரைஸ் மில்ல இது தவிடு படைக்கிறேன் நானு. இந்தா சொல்லி காட்டு அவளுக்கு.
என் வேலை தலையே கழுவு போ. ஏய் அப்படி
அம்மா
வாய் மூடு. ஒரு தமத்துல மாங்காய் பத்தி எவ்வளோ வேலை பார்த்து நான். இதோ இவளுக்கு வேலை சொல்லி கொடுத்து எனக்கு வயசாயிடும் போல இருக்குது.
என்ன வயசு ஆயிடுச்சு?
வயசாகுது எனக்கு. வாய் மூடுறியா? போட்ட பையன் புடி.
அடப்பா.
இந்தா புடிச்சுக்கணும்.
ஐயோ ஐயோ.
இந்த மாதிரி பிடிச்சிக்கின்னு இப்படி இப்படி சுத்து. அரிசி ஒரு பக்கம், நெல் ஒரு பக்கம், உமி ஒரு பக்கம், தோடு நாலு நாலு பக்கம் வந்துடும்.
ஆகட்டையா.
புடி.
அம்மன முறம் எடுத்து புடைக்கலானி. அம்மா முறம் எடுத்து அப்பா முறம் எடுத்து அக்கா முறம் எடுத்து தம்பி நம் முறம் எடுத்து புடைக்கிறாரே. இந்த மோசக்கார உலகத்திலே நான் சமானி. அம்மா முறம் எடுத்து புடைக்கிறாரே. அம்மா முறம் எடுத்து புடைக்கிறாரே. இந்த மோசக்கார உலகத்திலே நான் ஆசமானே. அம்மா நான் ஆசமானே.
இப்படி எங்கன்னா படிப்பாங்க? இப்படி எங்கன்னா படிப்பாங்க? இல்ல ஒரு அரிசி படிப்பாங்க, நெல்லி படிப்பாங்க நானு. எப்படி படிக்கிறதா? எப்படி படிக்கிறதா? இப்படி எங்கன்னா படிப்பாங்க? ஏய், எப்படி படிக்கிறது? எப்படி படிக்கிறது? எப்படி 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 அம்மா! ஐயோ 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 ஆடா!
போச்சு.
ஐயோ புது மரத்தை உடச்சி நாசம் பண்ணிட்டான்.
ஐயோ
ஐயோ
நம்ம வீட்டு புது மரம் வச்சு போச்சு.
ஐயோ என் வீட்டு புது மரம் போச்சேடா. இந்த மரம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா?
இந்த காலத்துல
எத்தனை பேரை போயிருப்பேன் தெரியுமா மரம் வாத்துக்கு நான்.
அது இருக்கும். முறங்காரன் கூட வச்சுட்டு இருக்கிற பாரு நீ.
ஏய் என்ன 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 அம்மான்றா? என்னாச்சியா? இந்த கை உடஞ்சு போச்சா? மரத்தை ஒருத்த நாசம் பண்ணிட்டாலாமா? சாந்தி ஒருத்தன் வாங்கிட்டு வந்த மரத்தை நானு
ஒரு ராத்திரி எல்லாம் மரத்துக்காரர் வச்சிருந்தாவோ அந்த மரம் வாங்க.
அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய் என்னை இப்படி எல்லாம் அரட்டி திரட்டி வளர்த்தம்மா.
புது மரம்.
என்ன காத்து நல்லா தொட்டாலுமே கருத்தேதான் போகும். பொத்தி வச்சேரோ சாப்புவே பொடி வரையிலே சங்குப்புள்ள கலந்திடுமோ எங்க நதி நீரே, இந்த சந்திரம் கலங்கும் அரங்கோ உறங்கு அரு கடல் மீன் இறங்கோ கா உறங்கு திருவாரக்கா உறங்கு, நான் உறங்க வழியில்லையே தாயே. நீ பெத்த பொண்ணு நானே நாதியற்று கிடக்கிற தேயே.
தரையிறேன். ஹாய் ஹாய்,
20 பேர் இருந்தாங்க.
வருவாங்க வருவாங்க வருவாங்க.
நாத்தார எழுதி வச்ச சாந்து துவத்திடலாம் ஆடி மழை அடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுமா.
இது தூரம் போட்டாங்கன்னா ஜூம் பண்ணிக்கோ, அடிக்கும்போது கம்மி பண்ணு.
ம், அடிக்கும் போது ஜூம் பண்ணவா?
இப்போ பாடுறாங்களா அவங்கள மட்டும் அடிக்கும்போது
தங்களையே தங்களையே ஆசை வச்சு இந்த மரம் என்ன வாழ வச்சு பார்க்கலையே. அரங்கோ தான் உறங்கு அரு கடல் மீன் உறங்கு.
ஏய் இந்த பாரு. டேய், சோறு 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 சோறு. என் புள்ள பசியால வந்துக்குது. என் புள்ள பசி இருக்குதும்மா. அரண்மனையில ஒரே ஒரு சொட்டு தண்ணி இல்லை. அரண்மனையில ஒரே ஒரு சொட்டு தண்ணி இல்லை. ஒண்ணு வேணாம், ஒரு நூறே கூட தண்ணி தந்துரு. உனக்கு அப்பயே சோறாக்கி போட்டுருந்தேன் நான்.
ஆகட்டும் தாயே.
யார் அது நூறு போட்டுருந்தா?
பால்வடியும் ஏ மகே வீட்டுக்குள்ளே சந்திரனே கலந்து வரும் சந்திரனே பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே பத்து புத்தா இந்த பிள்ளை மானம்
ஏய் அங்க அம்மாண்ட விடு. ஐயம்பா போ, தூக்கு போ.
கண்ணுறங்கி
போ போ தாத்தானு போ.
அம்மா.
டேய் டேய்,
ஓடு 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 தாத்தானு ஓட்டு, தாத்தானு ஓட்டு.
எங்கடா இருக்கிற?
ஆமா
கோயில் தவளை கட்டிட்டா?
ஆமா.
டேய்,
ஆ
எத்தனை ஊர்ல எத்தனை தவளை ஓடிச்சுக்கிறான்?
ஆ எத்தனை நாள் வச்சுக்கிறேன்.
எத்தனை ஊர்ல? இந்த பாரு, ஒரே ஒரு வாட்டர்ல இருந்து தவளையில இது இப்படியே கொடுத்தவனா தண்ணி எடுத்து சீக்கிரம் வந்துருவா.
ஆமா. ஆ வந்துடுவேன்.
ஏய், இவள தண்ணி எடுக்கிறது குளத்துல சொல்றேன்.
ஆ ஏன்
குளத்துல முதல்ல இருக்குது, குளத்துல முதல்ல இருக்குது.
முதல்ல ஆ
இந்த தேவடியா தண்ணி எடுக்க குளத்துல இறங்கினானா முதல்ல காலை பிடிச்சி இழுத்து சாவச்சிரும்.
சாப்பிட்டுருவோம் முதல்ல.
யாரு இவளை சாவச்சிரும். அவன் போனா அவன் சந்தன காட்டுக்கு அங்கே செத்துட்டு இருப்பான்.
ஆமா, அவன் எப்போ செத்துட்டான்.
இந்த தேவடியா பள்ளிக்கூடம் போனாலே போற லாரியோ பஸ்ஸோ ஐயோ நல்லவாடா அவங்க அங்க அடிச்சு போட்டு கோயில குப்பையும் குளமா வரல வராங்க.
சரி.
இந்த தேவடியா வாயில கும்பல வைப்பாங்க.
ஆ
ஊர் வச்சு உலகம் வச்சு வாயில் ஐயோ அம்மா ஐயோ அவன் அழகான வாயில வச்சு நான் பார்த்தா தேவடியா வைக்க போற முக்கா போல வந்து நிக்கிறானே.
எனக்கு அவன் செத்து போதானே மாங்காய் பத்து கடிச்சிருக்கும்.
நாங்க பத்துல குடியா இருக்கு பாரு. ஏல இது இப்படியே கொடுத்தா தண்ணி எடுத்து சீக்கிரம் வந்துருவா.
ஆ ஆமா ஆமா.
குளத்து. ஆமா, கோயில் தான். இப்ப எந்த இது? டேய் அரை வரோம். இப்ப இது எந்த யாரு எந்த இது?
ஆ ஓட்டு போட போறேன்.
என்ன பண்ண சொல்லு பார்க்கலாம். ஓட்ட போட போறானு
ஆ போடு போடு ஓட்ட.
கோயில் கேள்வி.
இந்த தவளை ஓட்டு போட போறேன்.
ஆமா,
இதுல எத்தனை ஓட்டு உழுதோ அத்தனை ஓட்டு உந்துரு உய்யும்.
யா
பூரா முட்டை தவளை ஓட்டு போட்டு உந்து ஓட்டி ஆயிரும்.
இந்தா கூட கட்டுட்டு.
இது நான் தான் பண்ணுமா? ஏ சந்திரா வா அப்படி. சந்திரா குந்திரான்னு பேர் வச்சுக்கிறாங்க.
அம்மா வேண்டா தாயே.
புடி புடி புடி.
அம்மா நான் தண்ணீர் கோடம் தலை மீது எடுக்க அமெரிக்கத்தானா போர் எறிவிதே என் திறந்துடிக்க திறந்துடிக்க. அம்மா எனக்கு குத்துதே துணைப்பாதம் முர்மானதில் எனக்கு கொப்பாரி கூதே எந்த நடிப்பாதோ.
அடிப்பாடா.
இந்த பாவிக்கு வந்த கொடிய பாருங்க அம்மா. என் கொடுமை எங்க அம்மா நான் போய் சொன்னேன். இந்த பாவிக்கு வந்த கொடிய பொண்ணா பிறந்தவங்களுக்கு நேர கூடாது தாயே.
எப்பவுமே டேய் வீடியோ எடு.
நான் தவிப்பது படி எத்தனை குழந்தைங்க தவிக்குதோ. அம்மா இல்லாம அப்பா இல்லாம மாத்தா தாய் கொடுமையால எத்தனை பிள்ளைகள் என்ன பெற்ற வர தாயே, என்ன பெத்த அம்மா, என்ன பெத்து வரத்தம்மா. அம்மா நான் தலையா வலிக்குதுன்னு என்ன பெத்த அம்மா. இன்னைக்கு நான் தரையில என்ன பெத்த அம்மா அதை வளப்படுத்தானா. எனக்கு தாய் இருந்தா என்னை பெத்து வளர்த்த அம்மா அம்மா. என் தாய் வர வண்டியில அம்மா எனக்கு தாயில வரும் உன்னை தினமும். என்னை பெத்த தாய் போனனால எனக்கு இதுக்கு தாயில வந்தா தாயா தாயே என்ன பரமா.
நிக்கிற மண்டிய வலிக்குதுன்னு என்ன பெத்த மாதவ தாயான மண்ணில படுத்தழுதனம்மா. என் மாதா வர வண்டியிலே எனக்கு மருந்து வர மனதீரமோ. என்ன பெத்த மாதா போனாரா எனக்கு மருந்து வந்தா தான் அம்மானுக்கு என்ன போற அந்த ஜீவிதா. எனக்கு பார்வதி பச்சை கட்டி இந்த வெப்பத்தூர் சீமியில எம்மா எனக்கு பாக்கு மரம் தோப்பாக்கிடிய. எம்மா எனக்கு பாக்கு மரம் தோப்பு இருக்க இந்த ஊருல எனக்கு பார்த்த வள தாயாகுமோ. எனக்கு நெல்லி ஊத்தி நச்ச கட்டியம்மா. எனக்கு நெல்லி மரத்தை என் தாயார எனக்கு தோப்பாக்கிவோம். எனக்கு நெல்லி மரம் தோப்பு இருக்க இந்த ஊருல எனக்கு நினைச்சவெல்லாம் மணிக்கு தாயாகமோ. ஓயம்மா எனக்கு சர்ப்பத்து இளநீர், எனக்கு சர்ப்பத்து இளநீர். என்ன பாசத்தை கொட்டி வளர்த்த என் பாச கலப்படம் எனக்கு சாத்த வர அம்மா அந்த சிவில பண்ணிரா.
வீடியோ.
நம்ம அகிர்படியான கட்சிட்டான போய் பின்காலத்துக்குற எங்க சஞ்சாரம் தெரியாமே நீங்க சாமி மதுரா என்ன பெத்த தாயாரு அம்மானுக்கு சார்ந்த இருக்க போறீங்களா? எனக்கு குப்பத்து இளநீர் என்ன பெத்து வளர்த்த அப்ப நம்ம இல்ல சிவிலு. எனக்கு கொப்பினுக்க பண்ணிருமா, எனக்கு கொப்பினுக்க பண்ணிருமாமா. எங்க உடம்பு தெரியாம நீங்க கோவில் மதுரா என்ன பெத்தாம குந்தருக்க போறீங்களா? உங்களை பாசாம வளர்த்தாமா, பாசாம வளர்த்தாமா, நீ பெத்த பாவி முண்டை நான் பதவரைஞ்சிருக்கிறமா. எம்மா இருக்கிற தலையா விரிச்சுக்கின்னு நிக்கிற பாவி தறி வழியா போனா தறி வழியா போடுவோம்.
அப்பன் பொண்டாட்டி வானான்னு விட்டுட்டு இருந்தா என்ன?
என்ன பெத்த தாய் இருந்தாதானா
என்ன பின்ன?
என் தலைய முடிச்சிட அம்மா எனக்கு தக்க புத்தி சொல்லிடுவா.
அப்பன் பொண்டாட்டி வானான்னு.
எனக்கு நான் கூந்தலை விரிச்சுக்கிறேன். பொய்யம்மா நான் கொடி வழியா நடந்தாரா நடந்தாரா. என்ன பெத்த ஒரு கோதை இருந்தாரா என் கூந்தலை முடிச்சிடுவா, எனக்கு கொஞ்சம் புத்தி சொல்லிடுவா. உயிரை பெத்து வளர்த்தம்மா என் குவாரி எங்கிருந்து பாக்குறம்மா என்ன பெத்தமோ. எனக்கு ஆயிரம் காகத்திரு என் மாதிரி பெத்த பொண்ணு நான் ஆடி வர பொன் காக்காடி இந்த சிவிடு என்னை அடிச்சு துரத்துறாங்க. நான் அப்பனாத பொண்ணு அம்மானாத பொண்ணுடம்மா எதால வச்சு தடுக்கிறாங்கம்மா அந்த சிவிடு. இருக்கிற 300 காகத்திலே ஒய்யம்மா நான் முன்ன வர பொன் காக்காடியா என்ன பெத்த தாயாரு இன்னைக்கு முறுக்கி தருத்துறாங்க. என்ன பெத்த அம்மா அப்பா இல்ல சிவில எனக்கு முள்ளை வச்சு தடுக்கிறாங்கம்மா. ஓயம்மா எனக்கு ஆத்து சிறுமணல என்ன பெத்த வர அம்மா எனக்கு ஆனை கட்ட சாவடி அம்மா.
திலீப் தாடா.
இந்த ஆனை கட்ட சாவடியில என்ன பெத்த அம்மா இல்ல வரல எனக்கு அடிச்சு போட்டா கேட்பாரு இல்லம்மா. எனக்கு 300 காகத்திலே என்ன பெத்த அம்மா முன்ன வரான் பொன் காக்கான்னு சொன்னாங்க. எனக்கு முறுக்கி தருத்துறாங்க. என்ன முள்ளி வச்சு அந்த சீவிர தடுக்கிறாங்க. ஓ தெய்வமே, ஓ சரிகார பாவி தெய்வமே, என் சஞ்சலத்தை சொல்ல எனக்கு திருடமோ. ஓயம்மா எனக்கு கடுகு திருமல்லி நீ பெத்த ஒரு பொண்ணு நான் காதத்தில போனா எம்மா எனக்கு காதத்தில பேஞ்ச மழை எனக்கு இந்த கள்ளி மேல அம்மனுக்கு பேயலமோ பேயலமோ. வசதிகார பாவி கடவுளே கடவுளே.
ரொம்ப தூக்கம்லாம் வருது.
ஏய் வாங்க.
ஏய்.
ஆ, ஊர் மேல போய் திரிஞ்சு வரேன் நானு. ஊர் மேல அப்படியே போய் திரிஞ்சு வந்துக்கிறேன் நானு. ஒரே ஒரு ஆம்பளை இல்ல ஊர்ல. ம். டேய், எங்கடா இருக்கிற?
மோ, இந்த வர்றேம்மா. மாங்கா மாங்காய் பத்தா. மோ, மாங்காய் பத்தா.
அரை ஒண்ணுமே வேணாம் உனக்கு.
போனேம்மா.
அரை வேணுமே வேணாம் கேட்க நானு.
அதுக்கு தான் லோல் போட்டுக்கிறேன். மாங்காய் பத்து கூடியம்மா, கூடியம்மா.
இந்த பாரு, இந்த தேடி எங்க போயிருக்கிறா?
ஓ, மாங்காய் பத்து கூடுமா.
மாங்காய் பார்த்தேன். இருடா, உன ஒரு 3 மாசம் முருட்டுண்டா.
ஏன்?
இல்ல இப்ப நக்கல் நாக்கு தேஞ்சு போடும்.
அம்மா, நாக்கு தெரிஞ்சிருமா?
ஆமா, ஊறாம நக்கனா, ஊறாம நக்கனேனா நாக்கு தேஞ்சு ரத்தம் ஊத்து உனக்கு.
அப்போ நான் ஊட்டு விட்டு நல்லா ஊட்டணும். அம்மா, நம்ம நல்லா ஊட்டணும்.
உப்பு அரிதா பாரியா, உப்பு அரிதா பாரியா முதல்ல.
ஆ?
வா வா, டெஸ்ட் பண்ணுவா.
அதான் உப்பு நல்லா ஊறணும். வாயில் நக்கிட்டு போவ. வா, இந்த பாரு, இந்த தேவடியா குளத்துக்கு போயிருக்கான். குளத்துல முதல்ல இருக்குது.
செத்துருவா.
இவன் செத்துருவா. அவன் போனான் பாரு, அவனே செத்துட்டு இருப்பான்.
அவனு செத்துருப்பான்.
இப்ப என்ன பண்ண சொல்லு?
அது கயவங்கிறான், கயவங்கிறான், அது கயவன்.
இந்த நாட்டுக்கு யார் ராணி? அந்த கிழமை மட்டும் இருக்கணும். அவங்க வழி பண்ணலாம். இந்த நாட்டுக்கு யார் ராணி?
நிறுத்தா ராணி.
நான் தான் ராணி. காசி காசி அவனை. வா வா.
இது காணோம் உறங்குவானோ?
பையா, டேய், டேய், பையா, ஓடுடா, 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 ஓடுடா. ஐயோ, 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 என் புள்ள வந்துட்டான், ஓடுடா, பை, ஓடுடா. இறங்குடா, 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 டேய். வாடா, உன் கால்ல இருக்கு, ஓடுடா, இறங்குடா, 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 இறங்குடா. உன் புள்ள, வாடா, வாடா, உன் புள்ள, வாடா. இறங்குடா, இறங்குடா. இறங்குடா, போ.
அம்மா, எப்படியா பண்ணிட்டுக்கிறானே?
ஐயோ, ஐயோ. ஐயோ, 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 இறச்சி போயிடுவேன் என் புள்ளம்மா.
அம்மா,
கண்ணா. ஐயோ, டேய், ஏங்க?